Hello guys, welcome back to jj gaming guys. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கணும்னா ஒரு வேறு லெவல் கண்டென்ட் தான் கைஸ். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மல்டி மேப் போனஸில் பார்த்தீங்கன்னா nextra map பார்த்தீங்கன்னா இருக்கும். அதோட ஹிடன் பிளேசஸ் தான் கைஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீ நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட லைக் பண்ணி தட்டி விட்டு பாருங்க கைஸ். அந்த நம்ம இந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நடிச்சிடணும். வாங்க நம்ம வந்து வளவள குழக்கலாம் பேசாமல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து கண்டென்ட்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், இதுதான் கைஸ் நம்மளோட ஃபஸ்ட்டு பிளேஸ். ஓகேங்களா? இந்த பிளேஸ் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு க்ளூவால் வந்து போட்டுக்கோங்க. மேப்பில் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் கரெக்டாக எந்த பிளேஸ்ன்றது. முட் சைடுன்ற ஒரு பிளேஸ். நீங்கள் அப்படி தெரியலனா கூட மேப்பில் நான் ஜூம் பண்ணுறது காமிக்க வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ரெண்டு க்ளூவால் போட்டு ஒருத்தரை பார்த்தீங்கன்னா உட்கார சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு க்ளூவால் மேலே நீங்கள் போய் ஏறிட்டீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு மேலே வரலாம். ஓகே ப்ரோ, இந்த வீட்டு மேலே வந்து என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கடைசி ஜோன்லலாம் வந்து ஃப்ளைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து கவர் தரலாம். ஏன்னா இங்கே தான் பார்த்தீங்கன்னா வெண்டிங் மிஷின் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹீல் பண்ண வருவாங்க. கடைசி இடத்துல இருக்கும்போது இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சார் நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், அடுத்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க கைஸ் இருக்கு. ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா அந்த ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன். உட் சைடில் இந்த சைடில் இந்த லான்ச் பேட். ஓகேங்களா? இந்த லான்ச் பேடை பிடிச்சி நம்ம எங்கே போக போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அழகாக பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு இடம் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் நான் வைக்கிற மாதிரியே நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. டேரக்ஷன் வந்து பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு புரியலாம் வீடியோ வந்து பாஸ் பண்ணி கூட பாருங்கள். கரெக்டாக நீங்கள் இது மேலே போயிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சூப்பராக வந்து கவர் தரலாம். நீங்கள் லாஸ்ட் ஜோனில் இதில் போய் வந்து உட்காந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து மாஸ் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் வந்து சோலோ டேர் போடுறீங்கன்னா கூட அந்த லான்ச் பேடை பிடிச்சி இங்கே வந்து இருந்துட்டீங்கன்னா நீங்கள் பக்காவாக வந்து இந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், அடுத்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா டெக்கா ஸ்கொயர். இது நடுவில் தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. ஜூம் பண்ணி கூட காமிச்சிக்கிற மேப் வந்து எங்கே இருக்குன்னு. கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு லான்ச் பேட் மட்டும் வந்து பாக்கெட் மார்க்கெட்டில் வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? நாங்கள் வாங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கரெக்டாக வந்து எங்கே போட்டிருக்கோம்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போட்டுருங்க கைஸ். ஓகே கைஸ், இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏறிட்டோம். ஓகேங்களா? சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கரெக்டாக நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. லொக்கேஷன் வந்து பார்த்துக்கோங்க கரெக்டாக எப்படி வச்சிருக்கேன்னு. அதே மாதிரி வச்சிங்கன்னா இந்த இது மேலே வந்துடுவீங்க. அழகாக நீங்கள் ஒரு சோலோ டேர்லாம் போட்டு இங்கே உட்காந்திங்கன்னா வந்து ரொம்ப ஹைலி இம்பாசிபிள் தான். இது மேலெலாம் வந்து உங்களை அடிக்கிறது. அழகாக நீங்கள் ஒரு சோலோ டேர் போட்டு நீங்கள் வந்து இங்கே வந்து அழகாக வந்து படுத்தலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைனா நீங்கள் வந்து கடைசி ஜோன்லாம் இருந்தீங்கன்னா இது மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக பார்த்தீங்கன்னா வந்து கவர் வந்து கொடுக்கலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ கைஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா அடுத்த பிளேஸ் நம்மளுக்கு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மியூசியமில் தாங்க கைஸ் இருக்குது. ஜூம் பண்ணி கூட காமிச்சிக்கிறேன் எங்கே இருக்குன்றதை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டயர் இருக்கும் கைஸ். ஓகேங்களா? நான் ஏறுற மாதிரியே பார்த்தீங்கன்னா இது மேலே இப்படி பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இது மேலே ஏறிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பில்டிங் இருக்கும். இந்த பில்டிங் மேலே ஏறிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக இப்படி ஜம்ப் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா இது மேலே போயிடலாம். இதுக்கு மேலே போகிறதா ப்ரோ ஹிடன் பிளேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ஹிடன் பிளேஸாக கூட சொல்லலாம். பட் ஆனால் மெயின் ஹிடன் பிளேஸ் நம்மளுக்கு வந்து இது இல்லை. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டல் கோ அப்படிலாம் ஒரு லான்ச் பண்ண வாங்கிக்கோங்க. போர்ட்டல் கோ வாங்கினீங்கன்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டு. போர்ட்டல் கோ வாங்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா நம்மால் இங்கேருந்து இங்கே போடுறாரு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இங்கேருந்து இங்கே வந்து போட்டிங்கன்னா அழகாக நீங்கள் அது மேலே போயிடலாம். கடைசி ஜோன்லாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஃபுல் லூட்டோடலாம் இந்த மாதிரி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாஸ் காமிக்கலாம் கைஸ். நீங்கள் வந்து எப்படி வேணால் போட்டு எப்படி வேணால் அடிக்கலாம், மூஞ்ச உடைக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இப்போ டவுட் வரும், ப்ரோ நீங்கள் போர்ட்டலுக்கு போகிறதுக்கு நீங்கள் கீழேருந்தே போட்டு போகலாமே அப்படின்ற மாதிரி வரும். அங்கே தாங்க வந்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, ஓகேங்களா? நீங்கள் கீழேருந்து போட்டு போத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனிமி வரத்துக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. இதே நீங்கள் மேலேருந்து மேலே போட்டிங்கன்னா எனிமி வர சான்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது எங்கே இருக்குன்றது வந்து கரெக்டாக வந்து எனக்கே தெரியல. மேப்பில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது, நீங்களே பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே இது மாதிரி நான் ஏறின மாதிரி வந்து ஏறிக்கோங்க, ஓகேங்களா? ஏறின மாதிரி ஏறிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லான்ச் பேட் உங்களுக்கு வந்து தேவைப்படும். நம்ம சொல்கிற எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி இந்த லான்ச் பேட் க்ளூவால் வச்சு போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து நெட் ஆஃப் பண்ணி கூட ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது, பட் ஆனால் அது சேஃப் இல்லை, மேபி பேன் ஆகலாம் ஐடி. அதனால தான் நான் வைக்கிற மாதிரியே கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த விண்வெளி மேலெலாம் போக மாட்டீங்க, ஆனால் இப்படி சைடில் வந்து உட்காருங்க, ஓகேங்களா? இப்படி சைடில் வந்து உட்காந்தா என்ன ப்ரோ யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசி நேரத்தில் சப்போஸ் உங்கள் டீம் வந்து கீழே எல்லாம் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க லாங் ரேஞ்சுனா, நீங்கள் வந்து மேலே இருந்து கவர் கொடுக்கறதுக்கு இது ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், ஓகேங்களா? இது ரொம்ப சேஃபான பிளேஸ்னு சொல்ல மாட்டேன். எனிமி வந்தானா இப்படி சுற்றிட்டு போன மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களே இந்த மாதிரி சுற்றிட்டு போயிடலாங்க, ஓகேங்களா? ஸோ கேஸ் நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே எஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிராவ் லேப்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும், உங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த மாதிரி நான் ஏறின மாதிரி இது மேலே வந்து ஏறிட்டீங்கன்னா நீங்கள் இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக இந்த பேக்கப் தரலாம், ஓகேங்களா? இது வந்து மோஸ்ட்லி ஒரு தெரிஞ்ச பிளேஸாக இருக்கும், மேபி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் வந்து இந்த கிளிப்பை நம்ம வந்து ஆட் பண்ணுறோம், ஓகேங்களா? அதே மாதிரி கைஸ் மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு தெரியும், எந்த பிளேஸ் தெரியாது, எந்த பிளேஸ் பிடிச்சிருக்குன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ கைஸ் நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மோட்டார் ரன்ஸ் அப்படின்ற ஒரு பிளேஸில் தான் இருக்குது. இந்த பிளேஸில் எங்கே ப்ரோ ஹிடன் பிளேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு க்ளூவால் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இப்படி ஓடினா இது உள்ளே போக முடியாது, ஓகேங்களா? இதுவே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வெண்டிங் மிஷின் இருக்கும். அப்படி இங்கே பொறுமையாக இப்படி உட்காந்து போனீங்கன்னா சைடில் இது உள்ளே வந்துடலாம், ஓகேங்களா? இது மேபி தெரிஞ்சிருக்கலாம் சில பேருக்கு, ஆனால் தெரியாதவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அதனால தான் இது வந்து போட்டிருக்கோம். ஸோ கைஸ் இதுலேருந்து வெளியே போக முடியுமா அப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியவும் போகலாம். ஓடுனீங்கன்னா உங்களால் இருந்து வெளியே போக முடியாது கைஸ். இதே நீங்கள் வந்து ஸ்லோவாக இது மாதிரி என்ன மாதிரி இப்போ நவுந்துட்டு போனீங்கன்னா அது ஈஸியாக நீங்கள் வந்து இதுலேருந்து வெளியே போயிடலாம். ஸோ கைஸ் நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே வந்து போயிடலாம். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அந்த ரஸ்ட் டவுன் அப்புறம் மிட் சைட் சாரி இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜ் மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஏறிக்கோங்க. கார் இல்லை பைக் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போய் ஏறிக்கோங்க. ஏறிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு லான்ச் பேட் வந்து வாங்கிக்கோங்க கைஸ். வந்து பாக்கெட் மார்க்கெட்லேருந்து வாங்கிக்கோங்க, லான்ச் பேட் வாங்கிக்கோங்க. லான்ச் பேட் வாங்கின அப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நான் வைக்கிற மாதிரியே கரெக்டாக இது மாதிரி வந்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? கரெக்டாக இது மாதிரி வச்சு நீங்கள் ஃபுல் லூட்டோட்டாக இந்த டவர் மேலே வந்து ஏறினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு பேர்லாம் கடைசி செகண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து செம்ம கவராக இருக்கும் உங்களுக்கு. மேலே பயங்கரமாக நீங்கள் இங்கேருந்து கில் அடிக்கலாங்க, ஓகேங்களா? நீங்கள் யாருமே அடிக்காத அளவுக்கு கில்லு கூட அடிக்கல. இந்த மாதிரி பிளேசஸ்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா. ஸோ கைஸ் நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த பிளேஸ் நம்மளுக்கு வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வந்து சென்டர்னு ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் போடுற மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு க்ளோவால் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்துக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி ஒரு க்ளோவால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு க்ளோவால் போட்டிங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, ஸ்ட்ரெயிட்டாக வந்து வீட்டு மேலே போங்க.
வீட்டு மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அசால்ட்டாக அந்த க்ளூவால் மேலே பார்த்தீங்கன்னா எகிரி குச்சி நீங்கள் வந்து அசால்ட்டாக வந்து ஏறலாங்க கைஸ், ஓகேங்களா? கைஸ் நம்ம இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஹிடன் பிளேசஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரே சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டு பாருங்க கைஸ், ஓகேங்களா? இதை மாதிரி நீங்கள் வந்து அழகாக வந்து ஏறிக்கலாம், ஓகேங்களா? ஓகே ப்ரோ, இதுதான் வந்து ஹிடன் பிளேஸ் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இதே நம்ம ஒரு ஹிடன் பிளேஸாக கூட சொல்லலாம். பட் ஆனால் மெயின் ஹிடன் பிளேஸ் நம்மளுக்கு வந்து இது இல்லை. ஓகே கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லான்ச் பேட் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? லான்ச் பேட் ஒன்று போட்டு கரெக்டாக வந்து ஐ மீன் அந்த இடம் வந்து காமிச்சிக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து போயிடலாம் கைஸ், ஓகேங்களா? ஐ மீன் இந்த வீடும் ரிட்டர்ன் பிளேஸ். இந்த வீட்டில் சப்போஸ் யாராவது எனிமி வந்து ரொம்ப இதாக மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு டக்குன்னு ஒரு லான்ச் பேட் போட்டு இந்த இடத்துக்கு மேலே போயிடலாம் கைஸ், ஓகேங்களா? நீங்கள் இந்த இடம் மேலெலாம் போயிட்டீங்கன்னா வந்து வேறு லெவல் பார்க்க பாருங்க. நீங்கள் சோலோடார்லாம் டக்குன்னு போட்டு இது மேலெலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம ஆளுங்கெல்லாம் ஏறி அடிக்கிறதுக்கு வந்து சான்ஸே இல்லை. சப்போஸ் மேலேருந்து எவனா வந்து அடிச்சா மட்டும்தான் ஒன்றுமே கண்டி வேறு எந்த ஒரு சான்ஸுமே இல்லை கைஸ். ஸோ கைஸ் நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அதே இடத்துல தான் இருக்குது. சேம் ட்ரிக் தான். ஜூம் பண்ணி காமிச்சிக்கிறேன், எந்த வீடுன்றது மட்டும் உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி காமிச்சிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு க்ளூவால் போட்டிங்கன்னா இந்த வீட்டு மேலே வந்து அழகாக ஏறிடலாங்க, ஓகேங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, அதனால தான் இது நம்ம ஃபுல்லாக வந்து காமிக்கல. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பிளேஸ் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு தெரியல. மேப்பில் நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து மேப் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நான் போடுற மாதிரியே வந்து ரெண்டு க்ளூவால் வந்து போட்டுக்கோங்க கைஸ், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதான் நீங்கள் வந்து பண்ணணும். பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு கல் மாதிரி இருக்கும், அது மேலே ஏறி வச்சு இது மேலே வந்து போய்க்கோங்க கைஸ். நான் ஏறினா மாதிரியே பார்த்தீங்கன்னா இது மேலே நீங்கள் வந்து ஏறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து செம்மையாக வந்து பேக்கப் தரலாங்க வச்சுக்கோங்களேன். கடைசி நேரத்தில் வந்து மாதிரி பேனர் மேலே அது மாதிரிலாம் இருப்பாங்க. நீங்கள் இங்கேருந்து வந்து அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்து அசால்ட்டாக நீங்கள் வந்து அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டீம்மேட் பார்த்தீங்கன்னா வந்து நாக் பண்ணுறோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒரு கில் எடுப்போம், ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ கைஸ் நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மியூசியம் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அது என்ன ஒரு பிளேஸ் இருக்குது. இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிளேஸ் இருக்கும், ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண தேவையில்ல. நீங்கள் ஒரு லான்ச் படம் மட்டும் இது மாதிரி போட்டுக்கோங்க. லான்ச் படம் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா அசால்ட்டாக இது மேலே வந்து ஏறிடலாம். இது மேலே ஏறுறது தான் ட்ரிக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கம்பியில் இறங்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு கம்பியில் இறங்கிட்டு இந்த முனையில் போய்க்கோங்க. நீங்கள் சோலாடர் கூட போட்டால் கூட சரி, இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கம்பியில் இறங்கி கடைசியாக நீங்கள் இருக்கும்போது இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெண்டிங் மிஷின் தான் இங்கே தான் ரிவைன் பண்ண வருவாங்க. நீங்கள் செம்மையாக அந்த பேக்கப் தரலாங்க, ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே ரைட் கைஸ், அடுத்த பிளேஸ் நம்மளுக்கு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக வந்து முட் சைடுக்கும் டெக்கா ஸ்கொயருக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு லான்ச் பேட் வந்து இருக்கும், ஓகேங்களா? ஒன்றும் பண்ண தேவையில்ல. அந்த லான்ச் பேட் வந்து நான் வைக்கிற மாதிரியே கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த கிரேன் மேலே வந்து போயிடுவீங்க. நான் வைக்கிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க, தெரியலனா பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இது மேலே நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் சூப்பராக வந்து பேக்கப் தரலாங்க. ஸோ உங்கள் டீம்மேட்ஸ்க்கு கடைசி செகண்ட்ல இந்த மாதிரிலாம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவல் பேக்கப்பாக இருக்கும். நீங்கள் 360 டிகிரியில் போட்டு அடிக்கலாம். உங்களையும் பார்த்தீங்கன்னா 360 டிகிரியில் அடிப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து கடைசி ஜோன்னா மட்டும் இந்த பிளேஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க கைஸ், ஓகேங்களா? சரி ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்குள்ளே போயிடலாம்.
ஓகே ரைட் காய்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்டர், இன்டர்னல் சென்டர் இதுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. கரெக்டாக நான் எங்கே இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. ஜூம் பண்ணி கூட காமிக்கிற மேப்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லான்ச் போட்டிருக்கோம். ஓகேங்களா? நான் வைக்கிற மாதிரியே கரெக்டாக இந்த இடத்துல வந்து வச்சிங்கன்னா அழகாக நீங்கள் இந்த பேனர் மேலே போயிடலாங்க. ஓகேங்களா? பேனர் மேலே போயிட்டீங்கன்னா நீங்கள் சுந்த சூப்பராக வந்து கவர் தரலாம் உங்கள் டீம்மேட்ஸ்க்கு எல்லாருக்குமே சரி. வேறு எவனா நீங்கள் பேனர் மேலே இருந்தால் கூட நீங்கள் இந்த ட்ரிக்கை வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் மேலே போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் ஒரு ஒரு லைக் கொடுக்கும்போது தான் நம்மளுக்கும் இது மாதிரி வந்து அடுத்த இடம் பிளேஸ் போகணுன்றது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு எனர்ஜியாக இருக்கும் கைஸ். ஓகேங்களா? சரி கைஸ், thanks for வாட்சிங். Love you all. Bye guys.